நம்ம ஆண்டவர் Kamal Haasan வந்து பேர் வைக்கிறதுக்கே பிறந்தவன்டா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக ஸ்நேகனோட குழந்தைகளுக்கு பேர் வச்சு ரொம்ப ட்ரெண்ட் ஆனார். அது எல்லாரும் பாசிட்டிவாகவும் சொல்லியிருந்தாங்க, நெகட்டிவாகவும் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்நேகன் குழந்தைகளுக்கு காதல் கன்னிகா, கவிதை கன்னிகான்னு பேர் வச்சுருப்பார், காதல் கவிதைன்னு. இப்போது ரோபோ சங்கரோட பொண்ணு indraja roboshankar-க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இதுக்கு பேர் வைக்கிறதுக்காக indraja வந்து indraja roboshankar karthick எல்லாருமே Kamal Haasan-ட்ட போயிருப்பாங்க. Kamal Haasan தலைவன் அட்டகாசமான ஒரு பேர் வச்சுருக்காரு. இந்த என்ன பேருங்க கண்டிப்பாக ஆவலாக இருப்பீங்க. நானே இன்றைக்கி மார்னிங் வந்தோடனே என்னடா பேர் வச்சுருப்பாருன்னு யோசிச்சுட்டே போய் பார்த்தேன். நட்சத்திரன்னு பேர் வச்சுருக்காரு அந்த குழந்தைக்கு. இதுக்கு indraja roboshankar வந்து இன்ஸ்டாகிராமில் நன்றியும் போட்டிருக்காங்க Kamal Haasan-க்கு. எங்களோட குழந்தைக்கு நட்சத்திரன்னு பேர் வச்சுருக்காங்க, அதற்காக ஆண்டவர் Kamal Haasan-க்கு நன்றின்னு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Stay tuned.